நீதிக்கதை. தேவதை காட்டிய வழி. ஒரு அரசனுக்கு திடீரென இரண்டு கண்களும் குருடாகி விடுகிறது. அதை குணப்படுத்த சஞ்சீவி மலையில் உள்ள மூலிகையை கொண்டு வந்து பிழிந்தால்தான் முடியும். அதற்கு மலை அடிவாரத்தில் உள்ள தேவதை வழிகாட்டினால்தான் முடியும். அந்த அரசனுக்கு மூன்று புதல்வர்கள். அதில் முதல் புதல்வன் கொண்டு வருகிறேன் என்று கூறி கிளம்புகிறான். தேவதை வழிகாட்ட ஒரு நிபந்தனை விதிக்கிறது. நான் உன் பின்னால் வருவேன். நான் இடது பக்கம் திரும்ப என்றால் இடது பக்கம் திரும்ப வேண்டும், வலது பக்கம் திரும்ப என்றால் வலது பக்கம் திரும்ப வேண்டும். நீ நடப்பதை நிறுத்தக்கூடாது, நடந்து கொண்டே இருக்க வேண்டும். எது நடந்தாலும் பின்னால் திரும்பி பார்க்க கூடாது என்கிறது. அவன் நடந்து செல்ல தேவதை வழிகாட்டி சென்றது. திடீரென பின்னால் வரும் தேவதையின் சலங்கை ஒலி கேட்கவில்லை. என்ன ஆயிற்று என்று தன்னை அறியாமல் அவன் திரும்பி பார்க்கிறான். நிபந்தனையை மீறிவிட்டான். உடனே கற்சிலை ஆகிவிடுகிறான். இரண்டாவது புதல்வன் கிளம்புகிறான். கிட்டத்தட்ட நிபந்தனைகளுக்கு பாதி தூரம் வந்து விடுகிறான். திடீரென சிரிப்பு ஒலி கேட்டதும் ஆர்வம் மிகுதியால் திரும்பி பார்க்கிறான். அவனும் கற்சிலையாகி விடுகிறான். மூன்றாவது புதல்வன் அடுத்து வருகிறான். இவனுக்கு இதே நிபந்தனையுடன் தேவதை முன்வருகிறது. இவனும் பின்வரும் சத்தம் நின்று போனாலும் முன்னே செல்கிறான். பின்னால் அலறல் சத்தம், சிரிப்பொலி இவைகளுக்கெல்லாம் திரும்பாமல் முன்னே செல்கிறான். வெற்றியும் பெற்று மூலிகையும் கைப்பற்றுகிறான். பின்னால் வரும் தேவதைதான் நமது மனசு. நிபந்தனையை விதித்துவிட்டு செயல் உறுதியை தடுக்க எல்லா முயற்சியையும் செய்யும். அதை புறக்கணிப்பதில் தான் நம் வெற்றி அடங்கியுள்ளது. மற்றும் ஒரு இனிமையான கதையோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.